அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது எட்டாம் வகுப்புக்குரிய கணக்கு. இயற்கணிதங்கிற யூனிட்டில் பயிற்சி மூணில் இரண்டில் மூன்றாவது கணக்கை பார்க்க போகிறோம். வகுக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் முதல் கணக்கு பார்க்குறோம். இருபத்தி ஏழு ஒய் அடுக்கு மூன்று வகுத்தல் மூன்று ஒய் அப்படின்னு சொல்லி கணக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ என்ன செய்யணும்னு பாருங்க. வகுத்தல் கொடுத்துருக்காங்க. இருபத்தேழு ஒய் அடுக்கு மூன்று வகுத்தல் மூன்று ஒய். இப்போ வகுத்தல் விதி, அதாவது நம்ம வந்து இயற்கணிதத்தை பொறுத்த வரைக்கும் அடுக்கு விதியில வகுத்தல்ல வந்தால் அடுக்குகளை கழிக்க வேண்டும். அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மூணு வந்து இருபத்தேழு அடிச்சிடறோம். ஓர் மூணு மூணு, ஒன்பது மூணு இருபத்தி ஏழு. இப்போ அடுத்து என்ன இருக்கும் பாருங்க, ஒன்பது அப்படியே போட்டுக்கிறோம். ஒய் அடுக்கு மூன்று அப்படியே போட்டுக்கிறோம். கீழே வந்து ஒன்று இருக்கா, அப்போ மைனஸ் ஒன்று. அடுக்கு விதியை பொறுத்த வரைக்கும் வகுத்தல்னா அடுக்குகளை ஒரே குறியீடாக இருக்கும் பொழுது அடுக்குகளை கழிக்க வேண்டும். இப்போ பார்த்தீங்கன்னா மூ ஒன்பது ஒய் மூன்றில் ஒன்றை கழிச்சோம்னா இரண்டு. அப்போ ஆன்சர் என்ன கிடைச்சிருக்கு, ஒன்பது ஒய் ஸ்கொயர். இப்படி தான் வந்து நம்ம கணக்கை செய்யணும். புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுங்க மிஸ்.